திருப்பதியில் தேவஸ்தானத்துக்கு சொந்தமான மருத்துவமனையில் நோயாளி ஒருவர் பயிற்சி பெண் மருத்துவரை தாக்கியதால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், இந்த தாக்குதல் சம்பவம் குறித்தான முதற்கட்ட தகவல்கள் என்னவாக உள்ளது?
அதாவது திருப்பதி மலையில் திருமலையில் பக்தர்கள் அதிக அளவில் வருகை தருகின்ற நிலையில் அங்கு ஏராளமான மனநோயாளிகள் பெருமளவில் சுற்றி திரிந்து வருகின்றனர். அவர்களை தேவஸ்தான ஊழியர்களான விஜிலன்ஸ் ஊழியர்கள் அவர்களை பிடித்து திருப்பதியில் உள்ள மருத்துவமனையில் வைத்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். இவ்வகையில் ஒரு மனநோயாளியான பங்காரு ராஜு என்பவரை கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக அவரை பிடித்து திருப்பதியில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அந்த நோயாளி திடீரென நேற்று இரவு அங்கு பணியில் இருந்த பயிற்சி மருத்துவர் பெண் மருத்துவர் மீது திடீரென தாக்குதலில் ஈடுபட்டார். இதனால் நிலைகுலைந்து கீழே விழுந்த அந்த பெண் மருத்துவரை கண்ட சக மருத்துவர்கள் உடனடியாக அவரை மீட்டு மறுபடியும் மருத்துவ சோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்நிகழ்வு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் பயிற்சி மாணவர்கள் ஒன்றாக இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு அவசர சிகிச்சையில் பணிய இருந்த நோயாளிகள் பெரும் அவதிப்பட்ட நிலையில் மருத்துவர்கள் அதிகாரிகள் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது சமாதானம் செய்து வைத்து மீண்டும் பணிக்கு திரும்பினர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. மேலும் அந்த நோயாளிகளுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.